விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கவனம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன கவனம் போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்க்கால். இந்த வாய்க்கால்லேருந்து அப்படியே தண்ணி வருதில்ல, தண்ணி வரப்போ நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறப்ப இந்த உள்ள ஒரு வழி விட்ருக்கோம்ல, அது வந்து வயலுக்கு போகிறது. அடுத்தது இந்த இதை வந்து நம்ம பிளாக் பண்ணணும். அந்த பிளாக் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வயலுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதை நம்ம பிளாக் பண்ணிவிட்டு பாக்கியை ஃப்ரீயாக விட்டுட்டோன்னா நம்மளுக்கு வந்து இந்த வயலுக்கு தேவையான தண்ணிகள் போயிடும். இப்போ இந்த சைடு உள்ளது வந்து பாசன வாய்க்கால்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வாய்க்கால்லேருந்து தண்ணி வந்து இதில் பாயணும். இப்போ இந்த பக்கம் உள்ளது இருக்குல்ல, இது வந்து வடிகால். வடிகால்னால் இப்போ எடுத்துக்காட்டுக்கு இவங்கள்ட்ட அதிகமாக தண்ணி இருக்குதுன்னா அவங்க வடிய விடுவாங்க. இதில் பாசனமாகி நம்மளுக்கும் பாய்ச்சும், பாஞ்சு ஓடும். இதுதான் வந்து அந்த காலத்துலேருந்து பாரம்பரிய முறைப்படி அவங்க வந்து சாகுபடிக்கான நீர் மேலாண்மை வந்து இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல இது வந்து சீர்குலைஞ்சிருச்சு, சில இடத்துல வந்து அது இருக்குது. இது வந்து வாய்க்கால் பாசனத்தை பொறுத்த அளவில் நம்மளுக்கு வந்து ஃபெர்டிலைசரோட இது டோட்டலாக நம்மளுக்கு குறைஞ்சிரும். காரணம் என்னென்னா, இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறனால அது குறைஞ்சிரும். இதை பயன்படுத்தினா அந்த பெனிஃபிட்ஸ் வந்து பயன்படுத்துகிறவங்களுக்கு புரியும். நன்றி.